ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க முகியப்ப பேசுறேன். என்னடா சொல்ற முகி, இந்த வெள்ளை கலர் கார் வச்சிருந்தாலே நம்ம போயாவா? உண்மைதான், நம்ம இந்த வெள்ளை கலர் கார் வச்சிருந்தாலே நம்ம போய் அடிச்சிடலாம். அது மட்டும் கிடையாது, ஈஸியாவும் சர்வே பண்ணலாம். ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, நம்ம ஒரு பத்து இடம் கிட்ட நம்ம இறக்கிருக்கோம். அதுல நம்ம எங்க வேணா போயிட்டு நம்ம பூந்து சர்வே பண்ணிட்டு ஈஸியா போய் அடிச்சுட்டு போயிட்டே இருந்துடலாம். நம்ம சேனல்ல இன்ட்ரெஸ்டான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தரமா தினைக்கு வந்துரும். அதனால நம்ம சேனல்ல ஒரு ஒரு பெல் ஐக்கன் மட்டும் தட்டி வச்சுட்டு ஒரு லைக்கை போட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த இடத்துல இந்த வெள்ளை கலர் காரை வச்சு நம்ம செவுத்துக்குள்ள பூர போறோம்னா, இந்த ஹேங்கருக்கும் நடுவுல இந்த கட்டலிஸ்டாவா அது ஏதோ ஒரு இடம், அது ஒழுங்கா வாயில வரல, அந்த இடத்துல நம்ம பூர போறோம். இந்த வாலுக்குள்ள கரெக்டா வந்துருங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் கெட்டின்னு கெட்டப் அதே ட்ரிக் தான், அப்படியே நீங்க உள்ள வந்துருங்க. அதுக்கப்புறம் என்ன சர்வே பண்ண வேண்டியதான். அது மட்டும் இல்ல, ஹேங்கர் வேற பீக்குக்கும் பீக்குக்கா பீமசக்தி பக்கத்துல இருக்கிறதுனால ஜோன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம சர்வே பண்ணி டக்குன்னு போலாம். அதுக்கப்புறம் கிட்டு கிட்டு மில்லு பக்கம் வந்தீங்கன்னா ஒரு பெரிய பாலம் இருக்கும். அந்த பாலத்துல தான் ட்ரிக்கே ஒளிஞ்சிருக்கு. அங்க வந்துட்டு நீங்க எங்க வேணா எந்த இடத்துல வேணா போலாம். அது மட்டும் பெருசா போயிட்டே இருக்கும் பாம்பு மாரி. அதுக்கப்புறம் நீங்க கெட்டின்னு கெட் ஆஃப் கொடுத்துட்டீங்கன்னா உள்ள வந்துருவீங்க. இந்த இடம் மட்டும் கிடையாது, இது பக்கத்துலேயே நான் இன்னொரு இடத்த கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். அந்த இடத்தையும் பாத்துடலாம் வாங்க. இது வேற நான் ஜோன்ல வேற பண்ணிட்டு இருந்தேன். என்கிட்ட வேற லைஃப் கூட இல்ல, கொஞ்சம் லைஃப் தான் வச்சு பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒரே இதுல நிறைய பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இந்த டவர்லயும் நீங்க பண்ணலாம். இதுலயும் ஒஞ்சி நீங்க எனிமி கிட்ட வித்த போட்டுன்னு இருக்கலாம். இப்போ வாங்க நம்ம மூணாவது ட்ரிக் பாத்துருவோம். அந்த இடம் எங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆங்கர் இருக்கு பாத்தீங்களா, ஆங்கருக்கும் கிளாக் டவருக்கும். கிளாக் டவர்லயும் சில நேரத்துல ஜோன் போடுவாங்க. அந்த இடத்துல இங்க ஒளியது கரெக்டா இருக்கும். இந்த கார் எடுத்துட்டு வந்து கெட் இன் கெட் ஆஃப் கொடுத்துட்டு திருப்பி நீங்க உள்ள போயிட வேண்டியதான். இந்த இடத்துல மட்டும் இன்னொரு சிக்கல் இருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் பாத்துருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் சுற்றாதீங்க, எலிமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல நீங்க சரியா சர்வே பண்ணலாம். ஏன்னா கிளாக் டவர் வேற பக்கத்துல இருக்கு. எவனா நம்மள அடிச்சான்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு கண்ணை தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஜோன்ல போயிட்டு நம்ம மாட்டு தரமா செய்கிய போட்டு பொட்டி போட்டு போய் அடிச்சுட்டு போயிட்டே இருந்துடலாம். இப்போ வாங்க நம்ம நாலாவது இடத்தையும் பாத்துருவோம். அதுவும் கிளாக் டவர்ல தான் இருக்கு. ஆனா இது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா லாஸ்ட் ஜோன்ல செம்மையா உதவும். இந்த இடத்துல வந்து காரை கரெக்டா சொறி வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வேலையை காட்டணும். நம்ம வேலை கெட்டின்னு கெட் ஆஃப் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் கொடுத்துட்டீங்கன்னா உள்ள வந்துருவீங்க. அதுக்கப்புறம் திருப்பி நீங்க கார் ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போயிட்டு வேற இடத்துக்கு கூட போலாம். ஆனா இந்த இடம் சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல சில டைம்ல ஜோன் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு கன்னை மட்டும் வச்சு உட்காந்துட்டு கம்முன்னு இருக்கலாம். பதுசா இருந்தீங்கன்னா பதுசா போய் அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த இடம் பாருங்க. இந்த இடத்துல வந்து பீக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்கிறதுனால இந்த இடத்துலயும் கரெக்டா இருக்கும். ஆனா கொஞ்சம் பாத்துருங்க, ஏன்னா இந்த எல் ஷேப் வீட்டுல எனிமி கொஞ்சம் அதிகமாவே இருப்பாங்க. இந்த இடத்துலயும் கெட் ஆஃப் கெட் இன் கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே உள்ள வந்துருவீங்க. இந்த இடமும் அருமையான பிளேஸ். இந்த இடமும் ஜோன் கிட்டு கிட்டுன்னு வந்துச்சுன்னா நம்ம பீக்கு போறது கரெக்டா இருக்கும். கன்னெல்லாம் எடுத்து வச்சு லூட்லாம் ஃபுல்லா வச்சுட்டு வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அழகா சர்வே பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு இடமும் இருக்கு. இந்த டவரை பார்த்தாலே எனக்கு அந்த வோடாபோன் அக்கா நேத்து சொன்னாங்களா, முந்தா நேத்து ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அக்கா தான் ஞாபகம் வருது. இந்த டவர்ல ஒரு ட்ரிக் ஒளிஞ்சிருக்குங்க. இந்த இடமும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பீமசக்தி வந்துருங்க. இது நீங்க ஏங்க மேல ஏறுறீங்க, கீழே வந்து உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, லைஃபும் குறையாது. அது மட்டும் இல்ல போறதுக்கும் ஈஸியா இருக்கும். லூட்டு நம்ம ஃபுல்லா எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம மட்டும் போயிட்டு போய் அடிச்சுட்டு போயிட்டே இருந்துடலாம். இங்க சரியான ஒரு ஃபன்னு நடக்கும், அதை மட்டும் பாருங்க.
இங்க ஒருத்தனை இருக்கிறதே தெரியாது, அங்க வெளியே சுத்திட்டு இருப்பான். என்கிட்ட கன்னு வேற எல்லாம், நான் சுட்டாது காம்பேன் நானு. சரி அவன் கிட்ட வருவானா பாப்பேன். அதே மாதிரி கிட்ட வருவான், கார் எடுப்பான். நானும் அவன் கார்ல போயிட்டு என்ட்ரு கொடுத்து உட்காந்துருவேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கமெண்ட் ஒன்னு போட்டு விட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம எயித்து பிளேஸ்க்கு போயிடுவோம். என்னடா உன்ன ஃபேக்டரி சொல்லியே கேட்டீங்கன்னா ஃபேக்டரியும் ட்ரிக் இருக்கு. அங்கேயும் வேற லெவலில் பண்ணலாம். அங்கேயும் ஜோன்லாம் வரும். அங்கேயும் செம்மையா நம்ம ஒளிஞ்சிருந்து சர்வே பண்ணலாம். ஆனா அந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, இதுல நம்ம மூவ்லாம் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் உட்காந்து நம்ம சர்வே பண்ணலாம், அவ்வளவுதான். லாஸ்ட் நேரத்துல நம்ம ஜோன் வரும்போது கண்ணு வச்சிருந்தா நம்ம போய் அடிச்சிடலாம். இது நல்லாவே இருக்கும். அந்த நாலு ட்ரம் கவுத்து வச்சிருக்கல, எந்த ட்ரம் வேணா நீங்க போகலாம். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், உங்களை யாரும் ஸ்பெக்டேட் இல்லாத அளவுக்கு பாத்துக்கோங்க. இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா சில நேரத்துல உங்களுக்கு சீட்லாம் கொடுத்துட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, எதனா சிக்கல் ஆகி போயிடும். அதனால நீங்க கன் எடுத்து சுட்டுலாம் காமிக்காதீங்க. நீங்க ஸ்பெக்டேட் இல்லாத அளவுக்கு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லது மட்டும் சொல்லிட்டு கெட்டதும் சொல்லணும்னா அவ்வளவுதான். உள்ள வந்துலாம் யாரையும் நீங்க சுட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா நீங்க அடிக்கிற புல்லட் அவங்க மேல போவே போகாது. இந்த காரை நான் சுட்டு பார்த்தேன், ஆனா வெடியவே இல்லை. எனிமிக்கும் அதே மாதிரி தான். நீங்க சுடுறது வேணா தெரியும் தவிர அவனை அடிக்க முடியாது. அதுக்குன்னு நீங்க அவனை வெறுப்பேத்துற மாதிரி நீங்க சுட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரீனா உங்களுக்கு வந்து எதனா சிக்கன் பண்ணி விட்டுருவான். ஏன்னா பூமராங்க ஆயிடும். அப்படி என்னடா ஆகும் அப்படி சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நானும் இந்த மாதிரி தான் சுட்டுட்டு இருந்தேன். யாருன்னா வெறுப்பேத்தலாம்னு சொல்லிட்டு எலிமினேட் ஆயிட்டேன். இனிமே நம்ம சேனல்ல தரமா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்துரும். அதான் ஃப்ரீ ஃபயர் தான் பேன் ஆயிடுச்சு, அப்புறம் என்னடா அப்படி சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரீ ஃபயர் இந்தியன் சர்வர்ல வேணா ரிப் ஆயிருக்கலாம், ஆனா பிளேயருங்க ரிப் ஆகல. Legends never die. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys.